வாழ்க்கை வெறுத்து விட்டது, இனி நான் வாழ வேண்டிய அவசியமில்லை, யாருக்காக வாழ வேண்டும், இதுதான் வாழ்க்கையா என்று விரக்தி அடைந்த ஒவ்வொரு மனிதனும் ஐயா வஉசி அவர்களின் வாழ்க்கையை பார்த்து படித்து அறிந்து கொண்டால் நிச்சயம் இந்த பூமியில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அவரை விடவா நாம் கஷ்டத்தை அனுபவித்து விட்டோம்? அவ்வளவு கஷ்டம். வாருங்கள் பார்க்கலாம். ஜாதியே பார்க்காம இந்தியன் தமிழன் அப்படிங்கிற உணர்வோடு வாழ்ந்து மறைந்த போராளி தான் இந்த தலைவர் வ உ சிதம்பரனார் அவர்கள். வாழ்ந்தால் இவர் போல் வாழ வேண்டும் என்ற எண்ணம் மனதில் வரும் இவரது வரலாற்றை படித்தால். வசதியான குடும்பத்தில் பிறந்தவர், ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடியவர். அதனால தான் அவர் வெள்ளையங்கிட்ட சண்டை போட்டார். தனது 22வது வயசில் வழக்கறிஞர் படிப்பை முடித்தார். முடிச்சுட்டு அவர் சொந்த ஊர் ஒட்டப்பிடாரத்தில் ஏழைகள் கொத்தடிமைகளாக இருக்கவங்களெல்லாம் அவங்க ஏதாவது வழக்குன்னு போய் நீதிமன்றத்தில் வாசலில் நிற்பாங்களாம், எந்த வழக்கறிஞரும் வரமாட்டாங்களாம். அப்போ இவர் போய் அவங்களோட வழக்கை வாதாடி வெற்றி பெற்று கொடுப்பாராம். அப்படி அவர் வாதாடி ஏழைகளுக்காக வெற்றி பெற்ற வழக்குகள் ஏராளம். அதனால் அங்கே இருந்த நீதிபதிகளே இவர் மேலே தனி மரியாதை வச்சுருந்தாங்க. இப்படி தொடர்ந்து இவர் ஏழைகளுக்காக போய் வாதாடுறதால காவல்துறைக்கும் இவருக்கும் ஒரு முட்டல் போக்கு உருவானது. அப்படி உருவானதால் வ உ சிதம்பரனார் அவர்களின் தந்தை, நீ இந்த ஊரில் இருக்க வேண்டாம், தூத்துக்குடிக்கு போயிருன்னு அனுப்பி வச்சார். அங்கே தூத்துக்குடிக்கு போனவர் அங்கேயும் பெரிய வழக்கறிஞராக பேர் எடுத்துட்டார். அங்கே சுதேசி பிரச்சார இயக்கத்தை தொடங்கினார். வெள்ளையனுக்கு எதிராக கப்பல் ஓட்டுறதுக்கு அதுதாங்க காரணமாக அமைஞ்சது. அந்த தூத்துக்குடியில் கோரல் மில்லுன்னு ஒரு மில்லு இருக்குது. அங்கே 12 மணி நேரத்துக்கு மேலே தொழிலாளர்கள் துன்புறுத்தப்பட்டாங்க வேலை வாங்கி, வெள்ளையர்களோட மில்லு அது. அப்போ அங்கே போராடி அந்த 8 மணி நேர வேலையாக போராடி வாங்கி கொடுத்தாரு வ உ சிதம்பரனார் அவர்கள். அந்த காலத்தில் சங்கமே கிடையாது, அப்போமே இவர் போராடி வாங்கி கொடுத்துருக்காரு. தன்னோட 34வது வயசில் கப்பலை விட்டாருங்க இலங்கைக்கு. இந்தியாவே இவரை பற்றி பேசுச்சு அன்னைக்கு. அந்த 36 வயசில் இவர் மேலே பொய் வழக்கு போட்டாங்க. 36வது வயசில் பொய் வழக்கு போட்டு 20 வருஷம் 20 வருஷம்னு 2 தண்டனை கொடுத்தாங்க இவருக்கு. சிறையில் அடைச்சிட்டாங்க. 6 ஆண்டுகள் கடுமையான தண்டனை. செக்கு இழுத்தார், நோய்வாய்ப்பட்டார்.
அந்த செக்கு இழுக்கும்போது கூட தன் பாரத தாயோட கையை பிடிச்சி நடக்கிற மாதிரி நினச்சி தான் அந்த செக்கை இழுத்தாராம். ஆனால் இவர் சிறைக்குள்ளே இருக்கும்போது இவர் காதுக்கு வந்த செய்தி, இவர் விட்ட கப்பலை விற்றுட்டாங்கங்கிற செய்தி, நம்ம நாட்டு தமிழர்கள் தான் அதை விற்றுட்டாங்க. அப்படி அந்த செய்தி கேட்ட உடனே இவரோட உசுறு பாதி போயிருச்சான். அதிலிருந்து சரியாக சாப்பிடாம ரொம்ப நோய்வாய்ப்பட்டார். அந்த வெள்ளையர் அரசாங்கமே இதுக்கு மேலே அவர் உள்ளே இருந்தால் இறந்துருவார் அப்படின்னு விடுதலை பண்ணிட்டாங்கங்க 6 வருஷத்தில். அப்படி வெளியே வரும்போது இவர் நிறைய ஆள் நிற்பாங்கன்னு நினச்சி வந்திருப்பார் போல், ஒரு நபர் கூட இல்லையாம். இவர் கூட இருந்த ஒரே நண்பர் யாருன்னா சுப்பிரமணிய சிவா மட்டும் நோய்வாய்ப்பட்டு அங்கே வந்து நின்றுருக்காரு. அடுத்து இவரோட உதவியாளர் நின்றுருக்காரு, வேறு யாருமே இல்லையாம். இவர் சிறையில் இருந்த அந்த 6 வருஷத்தில் தன் உடன்பிறவா சகோதரன் பாரதியார் நண்பங்க, அவங்க அப்பா வ உ சிதம்பரனார் அப்பாவும் பாரதியார் அப்பாவும் நண்பர்கள், பாரதியாரும் வ உ சிதம்பரனாரும் நண்பர்கள். அந்த பாரதியாரை இந்த காலகட்டத்தில் இவர் இழந்துட்டார். இவர் வெளியே இருந்திருந்தாருன்னா பாரதியார் இறந்துருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு குடும்ப கஷ்டம்தான் பாரதியாரை கொன்றுச்சு, ஏழ்மை. இவர் வெளியே இருந்திருந்தால் அந்த ஏழ்மையை பாரதியார் பக்கத்திலேயே வஉசி விட்டுருக்க மாட்டார். அப்படி வெளியே வந்தவர் மனமுடைஞ்சு தன்னோட சொத்துக்களெல்லாம் இழந்து, தன்னோட வழக்கறிஞர் லைசன்ஸையும் இழந்து என்ன செய்யன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருந்தவர் எப்படியோ பொழைச்சாகணும்னு மண்ணெண்ணெயை விற்று பொழைச்சிருக்கிறாருங்க. அப்போ இவரோட சூழ்நிலையை அறிஞ்ச வெளிநாட்டு தமிழர்கள், இந்தியர்கள் இவருக்கு வந்து பணம் கொடுத்து விட்ருக்காங்க உதவி செய்யணும்னு. அது காந்தி மூலமாக வந்திருக்கு. ஏன்னா அந்த காலத்தில் காந்தி தான் வெளியூருக்கு போயிட்டு வர்றவர். அந்த காந்தி அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இவருக்கு கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அந்த பணத்தை கேட்டு கேட்டு இவரும் ஓஞ்சு போயிட்டார். அதனால தான் காந்தி கணக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் சம்மட்டியால் அடிக்கப்பட்டு இவரோட வாழ்க்கை வேதனை நிறைஞ்ச வாழ்க்கையாக இருந்தது. அப்படி இருந்த வ உ சிதம்பரனார் அவர்கள் 1936 தன்னோட உயிரை விட்டுட்டாருங்க. அப்போ இவர் சொன்ன விஷயம், நிச்சயம் இரண்டாம் உலகப் போர் நடந்துச்சுன்னா விடுதலை இந்தியாவுக்கு கிடச்சிரும்னு சொன்னார். அதே மாதிரி இரண்டாம் உலகப் போர் முடிஞ்ச உடனே 1947 இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. ஆனால் அதை பார்க்க தாங்க இந்த வேதனையே வாழ்க்கையாக உணர்ந்த இந்த வ உ சிதம்பரனார் இல்லாமல் போயிட்டார். இப்பேற்பட்ட இந்த தமிழனை இன்னைக்கு நம்ம எத்தனை பேருக்கு தெரியும்? நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம், வாழ்க்கையை வெறுக்கிற சூழ்நிலை வந்தால் இவரோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை எடுத்து படிங்க. நிச்சயம் உங்களுக்கு அடுத்து இதெல்லாம் ஒரு கஷ்டமானு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஜெய்ஹிந்த்.